காவிரி நிலப்பரப்பில் நின்று கொண்டு இந்த தண்ணீர் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேலாக காவிரியிலே தண்ணீர் கேட்டு நாம் போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். மத்தியில் காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, பாரதிய ஜனதா ஆண்டாலும் சரி, மாநிலத்தை திமுக ஆண்டாலும் சரி, அதிமுக ஆண்டாலும் சரி, ஒருபோதும் காவிரியிலே தண்ணி வராது. நாம் தண்ணீர் கேட்டு போராடினோம் என்றால் கர்நாடகாவில் வாழக்கூடிய தமிழர்களை துரத்தி துரத்தி அடிப்பார். நாம் எந்த போராட்டம் செஞ்சாலும் சரி தண்ணி தர மாட்டான். உச்சநீதிமன்றமே சொன்னாலும் சரி, காவிரி மேலாண்மை வாரியம் உத்தரவிட்டாலும் சரி, காவிரி நடுவமன்றம் சொன்னாலும் சரி, ஒருபோதும் காவிரியிலே தண்ணி தர மாட்டான். முப்போகம் விளைஞ்ச இந்த காவிரி படுகை இன்னைக்கு ஒரு போகத்துக்கு வழி இல்லாம நிக்குது. ஒரு காலத்துல வறட்சி மாவட்டம் அப்படின்னா ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகரம் சொல்லப்பட்டுச்சு. ஆனா தமிழ்நாட்டில் இன்னைக்கு 28 மாவட்டங்கள் வறட்சி மாவட்டம் ஆயிடுச்சு. 28 மாவட்டங்கள் குடிக்கிற தண்ணிக்கு தட்டுப்பாடு. காவிரியின் கடைமடை பகுதி வரை தண்ணிக்காக அல்லாட வேண்டிய நிலைக்கு தள்ளிட்டேன். என் அன்பு சொந்தங்களே, தமிழ்நாட்டில் வறட்சியான மாவட்டம் என்று வர்ணிக்கப்படக்கூடிய ராமநாதபுரத்தில் பெய்யக்கூடிய மழையில ஒரு விழுக்காடு கூட பெறாத Dubai, Qatar, Oman, Saudi Arabia போன்ற அரபு நாடுகள் தண்ணியில போயிட்டான். நம்ம ஊர்ல மழைக்காலம்னு ஒரு காலம் இருக்கு, ஆனா துபாயில மழைக்காலம்னு ஒரு காலம் இல்ல. சவுதி அரேபியாவில் ஆறே இல்ல, ஆறுகளே இல்லாத நாடு சவுதி அரேபியா. ஆனா என்றைக்காவது அந்த அரபு நாட்டுல தண்ணீர் தட்டுப்பாடு, தண்ணீர் பற்றாக்குறை இந்த செய்தியை கேள்விப்பட்டது உண்டா? ஒருபோதும் இல்லை. இத்தனைக்கும் அங்க மக்களாட்சி நடக்கல, மன்னராட்சி நடக்குது. அங்க தேர்தல் கிடையாது, அரசியல் கிடையாது, கட்சி கிடையாது. மன்னன் ஆடுறான், துபாயை ஷேக் ஆடுறான். ஒரு மன்னன் ஆடுகிற போது அந்த மன்னனுக்கு கிடைச்சா போதும், குடும்பத்துக்கு கிடைச்சா போதும், உறவு கிடைச்சா போதும் நினைக்கல. கடைக்கோடி வரை நீரை தட்டுப்பாடு இல்லாத கொண்டு போய் சேர்க்கிறேன். அங்க மழை பொழிவு இல்ல, கடல் வளம் இருக்கு. கடல் தண்ணியை சுத்திகரிச்சு தன் மக்களுக்கு கொடுத்துறேன். ஆனால் அன்பு மக்களே, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட சராசரி மழைப்பொழிவு ஆண்டொன்றுக்கு 950 மில்லிமீட்டர். உலகத்தின் சராசரி மழைப்பொழிவு 800 மில்லிமீட்டர். தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவு 950 மில்லிமீட்டர். அந்த மழையிலே ஏரிகள், குளங்கள், குட்டைகள் என்று வெட்டி சேமிச்சிருந்தாலே முப்போகம் விவசாயம் செய்ய முடியும். எந்த காலத்திலும் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாது வாழ முடியும். இதே காவிரி படுகையை சோழ மன்னர்கள் ஆண்டார்கள். அந்த சோழ மன்னன் காவிரியை கொண்டாடி தீர்த்தான்.
வான் பொய்ப்பினும் தான் பொய்யா காவிரி என்று காவிரியை கொண்டாடி தீர்த்தான். பாண்டிய மன்னன் வைகையை கொண்டாடி தீர்த்தான். பொய்யா குலக்கொடி என்று வைகையை கொண்டாடினான். பாரதி வந்து சுதந்திரத்துக்காக பாடினா எல்லாருக்கும் தெரியும். ஆனா சுதந்திரம் பெற்ற நாட்டுல பாரதி வாழல. அடிமை இந்தியாவில பிறந்து அடிமை இந்தியாவில செத்து போனவன் பாரதி. அவன் பாடினா அடிமை இந்தியாவில காவிரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வையை போனது என மேவியாறு பல ஓட திருமணி செலுத்த தமிழ்நாடுன்னா. வெள்ளக்கார ஆட்சி காலத்துல அடிமை இந்தியாவில வளம் கொளித்தது, ஆறுகள் செழித்தது. ஆனா சுதந்திர இந்தியாவில ஆறுகள் செத்து கொண்டிருக்கிறது. காவிரியில தண்ணி வரல, போராடுறோம், போராட்டம் நடக்குது. சட்ட போராட்டம், அற போராட்டம், எல்லா போராட்டமும். காவிரியில தண்ணி கட்டு போராடுகிற வழியில காவிரி ஆற்றின் துணையாறு அமராவதி, காவிரி ஆற்றின் துணையாறு பவானி, காவிரி ஆற்றின் துணையாறு நொய்யல். இந்த ஆறுகள் தமிழ்நாட்டில் எந்த நிலையில் இருக்கிறது? ஒரு மனிதன் நஞ்சி அடைந்தால் வாயிலே நுரை தள்ளி அவன் சாவது போல நொய்யலாற்று படுகை முழுமைக்கும் நுரை தள்ளி கொண்டிருக்கிறது. அன்பு சொந்தங்களை 2000 ஆண்டுகள் திரும்பி பாருங்க. எண்ணற்ற மன்னர்கள் வந்தார்கள், அரசர்கள் இந்த நிலத்தை ஆட்சி செய்தார்கள், படையெடுப்பை நிகழ்த்தார்கள், போர் புரிந்தார்கள், சண்டையிட்டார்கள். வாதாபி எரிக்கப்பட்டது, உறையூர் எரிக்கப்பட்டது, புத்த மடங்கள் நொறுக்கப்பட்டது, கோயில் இடிக்கப்பட்டது, தேவாலயம் இடிக்கப்பட்டது, வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டது. இந்த 2000 ஆண்டு காலத்தில் எத்தனை போர் நிகழ்ந்த போதும், எத்தனை உயிரிழப்பு நிகழ்ந்த போதும் ஒரு மன்னன் கூட இயற்கை வளத்தை அழிக்கல, ஒரு ஆற்ற மண்ணை கொள்ளையடிக்கல, ஒரு மலையை தகர்த்து கனிம வளங்களாக ஏத்தல. இப்படி 2000 ஆண்டுகளாக பாதுகாத்து வைக்கப்பட்ட இயற்கை வளங்கள் 60 ஆண்டுகள திராவிட ஆட்சி காலத்திலே அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அழிவின் விளிம்பில் இருக்கிற அன்னை தமிழினம் மீண்டெழுவதற்கு வரலாறு ஒரு கடைசி வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. பெருந்தலைவர் காமராசர் 9 ஆண்டுகள் ஆட்சியை கொடுத்தார், பொற்கால ஆட்சி. அந்த ஆட்சியை கவியரசு கண்ணதாசன் காலத்தின் கடைசி கருணினர். காலம் ஒரு முறை கடைசியாக கருணிட்டிருக்கிறது. அதே போல வரலாற்றின் கடைசி வாய்ப்பு naam tamilar katchi. இந்த மண்ணை மக்களை மீட்க கடைசி தருணம் இதுதான். அதனால வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் களம் திராவிட நரிகளுக்கும் தமிழ் தேசிய புலிகளுக்குமானது. இதுல குறுக்க அணில் வந்தாஞ்சர்தான், ஓநாய் வந்தாஞ்சர்தான், நாய் அடி பேய் அடி அடிப்போம். எங்கள் முழக்கம் ஒண்ணுதான், எதிரிகளை துரோகிகளை களத்தில் வீழ்த்துவோம், உதிரிகளை போரிகளை களத்துக்கு முன்பே வீழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
எனக்கு முன்பாக பேசிய தம்பி கார்த்திக் அவர்கள் சொன்னது போல நானும் சில வருடங்களுக்கு முன்பாக அரபு தேசங்களுக்கு பயணப்பட்டிருந்தேன். அண்ணன் seeman அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். சவுதி அரேபியாவிலே ஒரு 10 நாட்களுக்கு மேலாக தங்கியிருந்தேன் கட்சி நிகழ்வாக.
நாம் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருப்பது போல அது உண்மையில் ஒரு பாலைவன தேசம்தான், ஒரு வறண்ட பிரதேசம்தான். எங்கு தோண்டினாலும் தண்ணீருக்கு பதிலாக எண்ணெய் வருகிற ஒரு நிலப்பகுதி தான். ஆனால் அங்கே மன்னராட்சி நடந்த போதும் கூட செயற்கையாக அவர்கள் பல கிலோமீட்டர் நீளத்திற்கு ஆறுகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அங்கே விவசாயம் நடக்கிறது, விவசாய பொருட்கள் விளைவிக்கப்படுகிறது, காய்கறிகள் விளைவிக்கப்படுகிறது. நம் ஊரில் கிடைப்பது போலவே மிகுந்த வளமான காய்கறிகளும் இயற்கை பொருட்களும் அங்கே கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தண்ணீரை கடலில் இருந்து பிரித்தெடுத்து பயன்படுத்தக்கூடிய அந்த தேசத்தில் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் 24 மணி நேரமும் தண்ணீர் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை அங்கே ஆளக்கூடிய அரசர் செய்கிறார், அந்த அரசாங்கம் செய்கிறது. ஆனால் மழை வளம் அதிகம் இருக்கிற இந்த நாட்டில் வறண்ட காலங்களில் மிகவும் வறட்சியாக, மழை காலங்களில் வெள்ளப்பெருக்காக, நீர் மேலாண்மை குறித்த எந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லாமல், அதற்குண்டான தகுந்த திட்டங்கள் எது ஒன்றும் இல்லாமல் இந்த மக்களை அல்லல் படுத்துவதை இங்கே ஆளக்கூடிய திராவிட அரசுகள் வழக்கமாக வைத்திருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து வெளிவரக்கூடிய த ஃப்ரெண்ட் மேகசின் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை இருக்கு. அந்த பத்திரிகை சொல்கிறது, water will be to the 21st century what oil was to the 20th century. அதாவது 20ஆம் நூற்றாண்டில் எண்ணெய் என்பது எவ்வளவு தூரம் முக்கியமான ஒரு பொருளாக இருந்ததோ அதே போல 21ஆம் நூற்றாண்டில் தண்ணீர் இருக்கும் என்று அந்த பத்திரிகை ஒரு கட்டுரை எழுதியிருந்தது. மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்கள் இந்தியாவில் பிரிட்டிஷாரினுடைய ஆட்சியின் விளைவுகள் என்கிற ஒரு பத்தியை எழுதுகிற போது அந்த பத்தியில் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார், இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களின் மீதாக இந்த முதலாளிகளும் முதலாளித்துவ காலகட்டமும் ஒரு விஞ்ஞான மேலாண்மையை உட்செலுத்தும். இயற்கை வளங்களின் மீதாக உட்செலுத்தப்படுகிற அந்த விஞ்ஞான மேலாண்மை தொடர்ச்சியாக சுரண்டலுக்கு வழிவகுக்கும். மேலும் இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை மிக தீவிரமாக தனியாருக்கும் பெருமுதலாளிகளுக்கும் தாரை வார்க்கும் என்று சொன்னார். அதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. உலக வர்த்தக கழகம் தண்ணீர் பற்றி தன்னுடைய கருத்தினை தெரிவிக்கிற போது தண்ணீரை ஒரு வியாபார பாண்டமாகத்தான் அது முதன்மைப்படுத்துகிறது.
இயற்கை வளங்கள் என்கிற பெயரில், நீர் ஆதாரங்கள் என்கிற பெயரில் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை வளங்களையும் ஒரு பன்னாட்டு நிறுவனம், ஒரு கம்பெனி ஏற்றுமதி செய்வதற்கோ இறக்குமதி செய்வதற்கோ அங்கே இருக்கக்கூடிய அரசுகள் எந்த விதத்திலும் தடை விதிக்க கூடாது என்பதுதான் காட் ஒப்பந்தம். 2012ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் நிறைவேற்றிய நீர் கொள்கையானது, நீர் வரைவானது அதை மேலும் வலிமைப்படுத்துகிறது. இந்தியாவை ஆளக்கூடிய நடுவண் அரசு இதுவரை வகுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த நீர் கொள்கைகள், இந்தியாவில் அமல்படுத்தப்படவிருக்கிற இந்த நீர் கொள்கைகள் முற்றுமுழுவதுமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ஏனென்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எதை மிக தீவிரமாக மூர்க்கமாக உறுதி செய்கிறது என்றால், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய அடிப்படை வாழ்வாதார உரிமையை கொடுப்பது இந்த நாட்டினுடைய கடமை. அரசியலமைப்பு சட்டம் அதை உறுதி செய்கிறது என்று சொல்கிறது. ஆனால் அடிப்படை வாழ்வாதார உரிமை என்கிற வருகிற போது தண்ணீரும் அதில் ஒன்றாக வரும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அப்படி மனிதனுக்கு அடிப்படையாக வந்து சேர வேண்டிய தண்ணீர் உரிமையை தனியாருக்கு தாரை வார்ப்பது என்பது, அதை அரசாங்கம் செய்வது என்பது முற்றுமுழுவதுமாக இந்தியர்களுக்கு, இந்திய குடிமக்களுக்கு எதிரானது, புறம்பானது, அறமற்றது. மதிப்பிற்குரியவர்களே, இந்த நாட்டிலே, இந்த உலகத்திலே மிகப்பெரிய நோய்கள் பல உண்டு. குறிப்பாக எய்ட்ஸ், மலேரியா உள்ளிட்ட நோய்கள் உண்டு. பெரும்பாலும் மனிதர்கள் அதனால் பாதிக்கப்படுகிறார்கள், இறக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? தண்ணீர் இல்லாமல், குடி தண்ணீர், நல்ல தண்ணீர் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் 21 லட்சம் குழந்தைகள் உலகம் முழுவதும் செத்து போகிறார்கள். இந்த எண்ணிக்கை மலேரியாவில் செத்தவர்களை விட, எய்ட்ஸில் செத்தவர்களை விட அதிகம். தண்ணீர் இல்லாமல் குழந்தைகள் செத்து போகிறார்கள். 200 கோடி மக்களுக்கு, உலகத்தில் 200 கோடி மக்களுக்கு நல்ல தண்ணீர் உறுதி செய்யப்படவில்லை. இது மாதிரியான ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தண்ணீர் மேலாண்மை குறித்த எந்த விதமான அக்கறையோ எது ஒன்றும் கிடையாது. இவர்கள் ஏரியை கான்ட்ராக்ட் எடுத்து அதுல எப்படி வந்து சொந்த கட்சிக்காரனை வச்சு அதை கான்ட்ராக்ட் எடுத்து எப்படி ஊழல் பண்ணலாம்னு யோசிப்பானே ஒழிய, அதை எப்படி பெருக்குவது என்கிற எந்த எண்ணமும் எந்த திட்டமும், மக்களிடம் எப்படி நீர் பிரச்சனையை போக்குவது, நீர் மேலாண்மையை கடைபிடிப்பது என்கிற எந்த விதமான தொலைநோக்கு சிந்தனையும் இந்த அரசுகளுக்கு இல்லை. அத்தகைய சிந்தனையை கொண்ட அந்த சிந்தனையை பல்லாண்டு காலமாக மக்களிடத்திலே பரப்பி வருகிற நாம் தமிழர் கட்சியினை மக்கள் ஆதரிக்க வேண்டும். வருகிற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
இந்த தண்ணீர் மாநாடு எதற்காக என்கின்ற பல்வேறு விமர்சனங்கள் நம்மிடத்திலே இந்த சமூக வலைதளங்களில் எழுப்புவது உண்டு.
உலகத்தில் முதல் முதலாக தண்ணீருக்கான புரட்சியை பொலிவியா நாடு ஏற்படுத்தியது. அதன் பிறகு உலகத்திலே முதல் முதலாக தண்ணீருக்கான மாநாடு நடத்துகின்றது naam tamilar katchi மட்டும்தான். ஏனென்றால் naam tamilar katchi மட்டும்தான் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் என்று பேசிக் கொண்டிருக்கிறது. எல்லோரும் போல நாங்களும் பிற பொக்கும் எல்லா உயிருக்கும் என்று பெயரவில் வைத்துவிட்டு கூட்டி வைத்து கொலை செய்கின்ற கூட்டம் இது அல்ல. இது ஒட்டுமொத்தமான அனைத்து உயிர்களுக்குமாக அரசியல் செய்யக்கூடிய கூட்டம் இது naam tamilar katchi கூட்டம். அன்பிற்கினியவர்களே, 1997ஆம் ஆண்டு பொலிவியா என்கின்ற நாடு இருக்கிறது. அந்த நாடு கிட்டத்தட்ட 2.5 கோடி டாலர் உலக வங்கியிடம் கடன் வாங்குகிறது. அதற்காக உலக வங்கியிடம் கொடுக்கப்பட்டது என்ன தெரியுமா? தண்ணீரை தனியார் மயமாக்குவதற்காக ஒப்பந்தமிடப்படுகிறது. அதனுடைய விளைவு அன்றைக்கு சர்வசாதாரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் 1999ஆம் ஆண்டு அமெரிக்காவை சேர்ந்த பொட்டல் என்கின்ற நிறுவனம் 40 ஆண்டுகளுக்கு குத்தகை எடுக்கிறது தண்ணீரை. அதனுடைய விளைவு என்ன ஆனது தெரியுமா? ஆற்றங்கரையில் தண்ணீர் எடுக்க சென்றவர்கள் மீது ராணுவத்தை வைத்து துப்பாக்கி சூடு நடத்தியது. இங்கு தூத்துக்குடியில் நடத்தப்பட்டது போல தனியார் நிறுவனத்திற்காக துப்பாக்கி சூட்டில் மக்கள் பலியானார்கள். இது வரலாற்று உண்மை. சரி, குளத்தில் தண்ணி எடுத்துக் கொள்ளலாம் என்று குளம் பக்கம் போகும்பொழுது அங்கும் அடித்து விரட்டப்பட்டார்கள். சரி, மழை பெய்கிறது, அந்த மழையில் இருக்கின்ற தண்ணியை சேமித்து நாம் குடித்துக் கொள்ளலாம் என்கின்ற நிலை வந்த பொழுது வீடு புகுந்து அதே ராணுவம் கைது செய்தது, அடித்தது, மக்களை சுட்டுக் கொன்றது. இதோட தொடர்ச்சியாக 17 வயது சிறுவன் அந்த போராட்ட களத்திலே சாலையிலே நடந்து கொண்டிருந்தவன் மீது துப்பாக்கி சூடு நடத்திய பொழுது அந்த நாட்டு மக்கள் முடிவு செய்தார்கள், தண்ணீருக்கான புரட்சி நாம் முன்னெடுத்தே ஆக வேண்டும் என்று. கிட்டத்தட்ட 2006ஆம் ஆண்டு அடித்து விரட்டப்பட்டது அந்த பொட்டல் என்கின்ற நிறுவனம், அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம் பொலிவியாவிலிருந்து அடித்து விரட்டப்பட்டது. இது நாம் வாழும் காலத்திலே நடந்தது. நாம் நாவல் என்கின்ற கதைகள் மூலம் நடக்குதோ நடக்கலோ புத்தகங்களை படிச்சிருப்போம். ஆனால் தண்ணீருக்கான ஒரு புரட்சி இந்த மண்ணில் நடைபெற்றுக்கின்றால் நாம் வாழும் காலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கே கிளட்டியவன் பொலிவியாவில் கிளட்டிய பைப்பை தூக்கிக் கொண்டு திருப்பூர் மாநகரத்தில் 2018-19 கொண்டு வந்து தனியார் மயமாக்குவேன் என்கின்ற பெயரே தண்ணீருக்கான விலையை விற்பதற்காக வந்தான். இன்றும் அது இருக்கிறது. கடைசியாக 2024 ஈரோடு அருகாமையில் உள்ள சென்னிமலையிலே அண்ணன் seeman அவர்கள் ஒரு பரப்புரை கூட்டத்தில் சென்றிருந்தார். சென்னிமலை அருகாமையில் அந்த கூட்டத்திலே பேசுவதற்கு வந்த ஒரு முதியவர் ஒரு போத்தலை வைத்தார். நான் நினைத்தேன் அது பாமாயில் அல்லது செக்கிலாட்டி எண்ணெய் கொடுக்கிறார் என்று போல. ஆனால் அண்ணன் அவர்கள் மேடை ஏறி பேசும்போதுதான் தெரிந்தது அந்த செக்கிலாட்டி எண்ணெய் அல்ல, அந்த போத்தலில் இருப்பது தண்ணீர் என்று.
கிட்டத்தட்ட 4 ஊராட்சிகள் என்று நினைக்கிறேன். 30 கிலோமீட்டர் சுற்றளவில் அந்த சென்னிமலை பகுதியில் தண்ணீரை பயன்படுத்த முடியாது என்கிற நிலை உருவாகி இருக்கிறது. தண்ணீர் நஞ்சாவதற்கு யார் காரணம்? அன்பிற்கினிய மக்களை, நாம் தான் காரணம். இன்றைக்கு குடிப்பதற்கு 100 கோடி மக்களுக்கு தான் தண்ணீர் இருக்கின்ற ஆய்வறிஞர்கள் சொல்கிறார்கள். நிலாவுக்கு செல்லலாம் என்று நீங்கள் பேசுகிறீர்கள், சிந்திக்கிறீர்கள். ஆய்வறிஞர்கள் சொல்கிறார்கள், அன்பிற்கினிய மக்களே, 100 கோடி மக்களுக்கு மட்டும்தான் தண்ணீர் குடிக்க முடியும் என்கிற நிலை இருக்கிற பொழுது அதை அதிகப்படுத்துவதற்கான வேலை வாய்ப்புகளோ அதை அதிகப்படுத்துவதற்கான திட்டங்களோ இந்த அரசிடம் இல்லை. அதாவது மக்கும் 1000 ஆண்டுகளுக்கு பிறகு என்று இருக்கக்கூடிய நெகிழித்தாள் அதை கூட மறுசுழற்சி செய்ய முடியாத நிலையில் தான் இந்தியா என்கின்ற நாடு இருக்கிறது. ஆனால் எங்கு போனாலும் தண்ணீர் கிடைக்காது என்கின்ற நிலை உருவாக இருக்கிறது இன்னும் 10-20 ஆண்டுகளில். அதற்கான வேலைகளை திட்டமிடலை என்ன இந்த அரசு செய்திருக்கிறது? காடுகளிலிருந்து யானை வந்து விட்டது, பூனை வந்து விட்டது, புலி வந்து விட்டது, சிறுத்தைகள் ஊருக்குள்ளே நடமாடி விட்டது என்று நீங்கள் பேசுகிறீர்கள். காட்டுக்குள் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு உயிரினங்கள் எப்படி உங்க ஊருக்குள்ள வந்துச்சு? யானை வந்துச்சா? யானை போகக்கூடிய வழியில நீ வீட்டை கட்டிட்ட, அயோக்கிய பயல, வீட்டை நீ கட்டிட்டு அது போற வழியில நீ வந்துருச்சுன்ற, உன் ஊருக்குள்ள வந்துருச்சுன்ற. இறுதியாக ஒன்றே ஒன்றுதான் அன்பிற்கினிய மக்களே, அது தண்ணீரை தேடி வந்தது. காட்டுக்குள்ள தண்ணீர் இல்லை, தண்ணீரை தேடி தடம் பாய்ந்து போகும் பொழுது என் வீட்டுக்குள்ளே நுழைந்தது என்று அதன் மீது டயரை கொளுத்தி நீ கொலை செய்கிறாய். ஒரு யானை செத்தால் எந்த நிலை உங்களுக்கு காடு அழிக்கப்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது இன்றைக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு காடு அழிக்கப்படுகிறது, மலைவளம் அழிக்கப்படுகிறது. காட்டிற்கும் ஆற்றுக்கும் மலைகளுக்கும் மாநாடு போடுகிறார் seeman என்று பேசுகின்ற தற்கொலை கூட்டங்களுக்கு இறுதியாக சொல்கிறேன், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் செய்யக்கூடியது தமிழ் தேசியத்தை வழிநடத்திக் கொள்கிற அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான். வரலாற்று உங்களுக்கான எனக்கான அரசியலை இந்த மண்ணில் எங்கள் அண்ணன் seeman அவர்கள் செய்யவில்லை, naam tamilar katchi அரசியலும் செய்யவில்லை. அனைத்து உயிர்களுக்குமானது, உனக்கானதல்ல, உன் பிள்ளைகளுக்கானது செய்து கொண்டிருக்கிறது இந்த நாம் தமிழர் கட்சியின் அரசியல். அடுத்து கடலுக்கான மாநாடு போடுகிறோம், கடலை சார்ந்த பிரச்சனைகளை பேசுவோம். நீ 1000 விமர்சனங்களை அள்ளி எறி, ஆனால் உங்களின் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான அரசியலை செய்வது இந்த naam tamilar katchi மட்டும்தான் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அன்பான உறவுகளே, ஓடுகின்ற தண்ணீரை தடுத்து நிறுத்தி அதை வேளாண்மைக்கு பயன்படுத்திவிட முடியும் என்கின்ற பேரறிவை உலகத்திற்கு காட்டிய பெருந்தமிழன் கரிகால் பெருவளத்தான் மண்ணில் இந்த தண்ணீர் மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் உணவு தேவையில் 75% பூர்த்தி செய்கின்ற இந்த ஒருங்கிணைந்த காவிரி டெல்டா மண்ணிலே முப்போகம் விளைகின்ற நிலங்களை கொண்டது இந்த சோழர்களின் நிலம். குறுவை, சம்பா, தாளடி என்று முப்போகம் விளைந்து கொண்டிருந்த இந்த சோழர்களின் விவசாய பெருந்தொழில் இன்று நஷ்டத்திற்கு ஒன்றாக மாறி நிற்கிறது. கடந்த 60 ஆண்டுகளாக இந்த மண்ணை மாறி மாறி ஆட்சி செய்த திமுக, அண்ணா திமுக என்கின்ற இருவரும் திராவிட கட்சிகளின் துரோகத்தினால், மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற காங்கிரஸ், பிஜேபி என்கின்ற இருவரும் தேசிய கட்சிகளின் அநீதியினால் இந்த மண்ணிலே விவசாயம் கைவிடப்பட்ட தொழிலாக மாறிவிட்டது. இங்கே காவிரி நதிநீர் சிக்கலால் விவசாயிகள் விவசாய தொழிலை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 25 லட்சம் ஏக்கர் நிலைந்த விவசாயம் செய்து கொண்டிருந்த இந்த மண்ணானது இப்போது 6.5 லட்சம் ஏக்கர் மட்டுமே விவசாயம் செய்யக்கூடிய துயர் நிலையில் இருக்கின்றோம். அப்படி நாம் சாகுபடி செய்த நெல்லை கூட இங்கே சேமித்து வைப்பதற்கு அரசு கொள்முதல் நிலையங்கள் இல்லை. வாசலிலே அடுக்கி வைக்கப்பட்ட நெல் மூட்டைகள் அண்மையிலே பெய்த மழையால் விளைந்து முளைத்து வீணாகி போன காட்சிகளை நாம் கண்களிலே உதிரம் வடிய கண்டோம். இப்படி திராவிட கட்சிகளின் மோசமான நிலையை இந்த ஆட்சி முறைமையினால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த காவிரி டெல்டா பூமியிலே தண்ணீரின் தேவை குறித்தும் உலகமயம், தாராளமயம், கார்ப்பரேட் மயம் ஆகியவற்றால் தண்ணீர் என்கின்ற அரும்பொருளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்து குறித்தும் உரிமை குரலை எழுப்பத்தான் அண்ணன் seeman இந்த தண்ணீர் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த மாநாட்டில் இந்த சோழ பெருநிலத்தில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் அறிமுகம் செய்யப்பட இருக்கிறார்கள். அன்பான உறவுகளே, தண்ணீரின் தேவை புரிந்தவர்கள் நாம். நமது நிலத்திலே 5 அடி தோண்டினாலே நீர் வருகின்ற, நீர் சுரக்கின்ற இந்த தாய் நிலம் இப்போது 400 அடிக்கு கீழாக நிலத்தடி நீர்மட்டம் மாறி நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு யார் காரணம் என்பதை நீங்கள் சற்றே யோசித்து பார்க்க வேண்டும். இதே திருவையாற்று மண்ணிலே ஆறு போகின்ற அந்த பாதையிலே, ஆற்று பாதையிலே சிமெண்ட் போட்டு நிலத்தடி நீர் நம் மண்ணிற்கு சுரக்க விடாமல் மாபெரும் அநீதியை செய்தது இந்த திமுக. உலகத்திலே ஆத்துல சிமெண்ட் பாதை போட்டவன், கமிஷன் வாங்குறதுக்காக போட்டவன் இந்த திமுக காரன். இதை நீ மறந்துடக்கூடாது. அப்படிப்பட்ட கொள்ளைக்காரர்களை கொண்டிருக்கின்ற தலைவர்களாக கொண்டிருக்கின்ற இந்த சோழர் நிலத்தில் தான் மக்களின் உரிமை பேச நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் சட்டமன்றத்திலே முழங்குவதற்காக உங்கள் முன்னே வந்து நிற்கிறார்கள். இந்த தேர்தலிலே ஒரே ஒரு வாய்ப்பு இந்த இளைஞர்களுக்கு, இந்த இளம் பெண்களுக்கு, இந்த கற்றறிந்த பெருமக்களுக்கு நீங்கள் ஒரே ஒரு வாய்ப்பை விவசாயி சின்னத்திலே அளித்து மாபெரும் வெற்றியடைய செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த தண்ணீர் மாநாட்டிற்கு திரண்டு வந்திருக்கின்ற தாய் தமிழ் உறவுகளை மீண்டும் வரவேற்று நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
எதிர்காலத்திலே குடிக்க கூட தண்ணீர் கிடைக்காமல் அவதிப்பட போகின்ற என்னுடைய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் தண்ணீர் வணக்கம். வழக்கமா நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு போனோம்னா தாகத்துக்கு தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்றாங்க இப்ப. ஆனா இன்னொரு 10-20 ஆண்டுகளுக்கு பிறகு அது மாதிரி கேட்க மாட்டாங்க. அவ்வளவு ஒரு அரிதான பொருளாக இந்த தண்ணீர் ஆகிவிடும். இந்த கூட்டம் ஏன் நடத்தப்படுது அப்படின்னா, விழிப்பே விடுதலைக்கு முதற்படி அப்படின்னு நம்முடைய தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் சொன்னார். இந்த காவிரி பிரச்சனை வந்தப்ப எல்லாம் விவசாயிகளை போராட்டத்துக்காக போய் கூப்பிடுவோம், வரமாட்டாங்க. அப்ப எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கும், எவ்வளவு முக்கியம், இதுக்கு கூட போராட வரமாட்டேன்றாங்களே அப்படின்னு வேதனையா இருக்கும். ஏன் இதை சொல்ல வரேன்னா, ஒரு உயிர் ஆதாரமான தண்ணீருக்கு கூட போராடாத ஒரு போர்க்குணமற்ற சமூகமாக இந்த தமிழ் சமூகம் மாறிவிட்டது. விழிப்புணர்வு ஊட்ட வேண்டும், அதை தவிர நமக்கு வேற வழியே இல்லை. அதற்காகத்தான் தண்ணீர் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக செந்தமிழன் seeman அவர்கள் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். ஏன் இங்க நடக்குது? அவர் சொல்லுவாரு, வரலாறு தெரியாத எந்த இனமும் அழிந்து போய்விடும். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவர் வரலாற்றை இணைப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இங்கே கரிகாலனை இங்கே இணைத்திருக்கிறார். நாம் கரிகாலனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும். தமிழரின் வீரமிகு, அறிவுமிகு, அறமிகு அந்த வரலாற்றை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும். அடுத்த தலைமுறையாவது போர்க்குணம் வாய்ந்த ஒரு சமூகமாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம் இங்கே நடைபெறுகின்றது. வருபுணலும் வாய்ந்த மலையும் இருபுணலும் வல்லரனும் நாட்டிற்கு உறுப்பு என்று வள்ளுவர் பாடியிருக்கிறார். ஒரு நாட்டிற்கு முக்கிய உறுப்பு என்று. இருபுணல், இருபுணல் என்றால் நிலத்தடி நீர், தரைத்தள நீர், ஆறு, ஏரி, குளம். வருபுணல் என்றால் மழை பெய்து வருகின்ற நீர். இந்த மூணு முக்கியம். இதுதான் ஒரு நாட்டுக்கு முக்கியமான அரண் உறுப்பு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமை என்ன? ஏரிகள் எப்படி இருக்கு, ஆறுகள் எப்படி இருக்கு, குளங்கள் எப்படி இருக்கு, வாய்க்கால்கள் எப்படி இருக்கு, எல்லாம் அழிஞ்சு போச்சு. இந்த 60 ஆண்டு திராவிட கட்சிகளின் ஆட்சியில், தமிழர்கள் மீது அக்கறையற்ற இந்த ஆட்சியில் இருபுணலும் போச்சு, வருபுணலும் போச்சு. இதே நிலை நீடித்தால் என்ன ஆகும்? இதை தடுத்து நிறுத்த வேண்டுமானால் ஒரே வழி, naam tamilar katchi ஆட்சியில் அமர வேண்டும். இயற்கையை பற்றி, தண்ணீரை பற்றி பேசுகின்ற இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று அல்லும் பகலும் உறங்காமல் உணவு உண்ணாமல் செந்தமிழன் seeman அவர்கள் உழைத்து எப்படி பாடுபடுகின்றார், அவருடைய தலைமையில் ஆட்சி அமைந்தால் ஒழிய இந்த தமிழினம் இந்த தண்ணீர் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கு வழி இல்லை. ஆட்சியை கைப்பற்ற வேண்டும். 2026 நாம் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும். ஆட்சியை கைப்பற்றினால் ஒரே ஒரு இதை சொல்றேன், காவிரி பிரச்சனை. இவர்கள் என்ன செய்கிறார்கள்? தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள், வழக்கு போடுகிறார்கள், நீதிமன்றமே நமக்கு எதிராக நிற்கிறது. 2 நாட்களுக்கு முன் மேகதாட்டு அணை பிரச்சனையில் அவர்கள் விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து விட்டது. மேகதாட்டு அணை கட்டப்பட்டால் ஒரு சொட்டு தண்ணி வராது, ஒரு சொட்டு தண்ணி வராது. மழை அதிகமா பெய்யற நாள்ல கொடுக்கிறோம், அதையும் கொடுக்க மாட்டோம். என்ன செய்ய போறோம் நாம்? என்ன செய்ய போகிறோம்? நாம் ஆட்சியை கைப்பற்றினால் எப்படி நம் தேசிய தலைவர் சொன்னார், அடித்தால் திருப்பி அடிப்போம். நீ தண்ணியை வச்சு அடிக்கிறியா? நாங்க மின்சாரம் கொடுக்க மாட்டோம். இங்கே கிடைக்கின்ற எரிவாயு உனக்கு கிடையாது. எல்லையிலே பொருளாதார தடை விதிப்போம். இப்படி நாம் தமிழர் கட்சி அடிக்கு பதிலடி கொடுக்கும். அப்படி செய்தால்தான் மத்திய அரசு பஞ்சாயத்துக்கு வரும். அது இல்லாமல் எந்த தீர்வும் இல்லை. இதற்காக ஆட்சிக்கு வர வேண்டும். ஆட்சிக்கு வருவது மட்டுமல்ல, நாங்கள் இவர்களைப் போல் தீர்மானம் நிறைவேற்றிக் கொண்டிருக்க மாட்டோம். நாங்கள் மக்களை திரட்டி போராடுவோம். இந்திய எதிர்ப்பு போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம், பஞ்சாப் புலவர்களின் போராட்டத்தை போல லட்சக்கணக்கான மக்களை திரட்டி போராடி ஒன்றிய அரசையும் கர்நாடக அரசையும் பணிய செய்வோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.